பத்திரிகை துறையைச் சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு பத்திரிகையாளர்களை சந்திப்பதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒன்று, தமிழக டாஸ்மார்க் நிறுவனங்களிலே நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழலை கண்டித்து இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு. இரண்டாவது, வருகின்ற 22ஆம் தேதி கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்து தமிழக அரசாங்கத்தினுடைய அழைப்பின் பேரில் பாராளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை என்ற பெயரிலே தமிழகத்திற்கு வருகை தந்து தலைமைச் செயலகத்திற்கு வருகை தந்து முதலமைச்சரை சந்திக்க இருக்கின்றார்கள். இந்த ரெண்டு விஷயமாகவும் பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அழைத்திருக்கின்றோம். முதலாவதாக, தமிழக அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு அரசாங்கத்தினுடைய நேரடி கண்காணிப்பிலே நடக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலே, அரசு நிறுவனத்தில், டாஸ்மார்க் நிறுவனத்தில் அவர்களாலே இங்க இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையாலே பதிவு செய்யப்பட்ட பல்வேறு வழக்குகளின் காரணமாக அமலாக்கத்துறை விசாரணையை கையில் எடுத்து இன்றைக்கு 1000த்திற்கு மேற்பட்ட கோடிகள் ஊழல் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை அறிவித்திருக்கின்றது. 1000த்திற்கு மேல் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பொதுவாக பத்திரிகையாளர்கள் பேசும் பொழுது பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுடைய குற்றச்சாட்டுகளாக கிட்டத்தட்ட 40,000 கோடி 50,000 கோடி ஊழல் நடைபெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. முதல் கட்ட விசாரணையில தெளிவா ஒட்டுமொத்தமா எவ்வளவு என்பதை அறிவிப்பதற்கு முன்பாக 1000 கோடிகளுக்கு மேல் என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டி இருக்கிறது. 1000 கோடிகளுக்கு மேல் அப்படின்னு சொன்னா 1000 கோடி தான் அப்படின்னு கிடையாது. விசாரணையின் முடிவில் தான் இவர்கள் எந்தெந்த வகையில யாருன்னு சொன்னா, அரசாங்கத்திற்கு விற்பனை செய்வதற்கு கொள்முதல் செய்யப்பட்ட மதுவில விற்பனை செய்கின்ற இடத்திலே கமிஷன் அடிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 10 ரூபா பாலாஜி நம்முடைய அமைச்சரை தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அழைக்கிறாங்க. காமராஜர் எல்லாம் வாழும் காமராஜர்னு பல பேரை சொல்றோம். ஆனா இவருக்கு வந்து 10 ரூபா பாலாஜின்னு பேரு ஒரு அமைச்சர். அவர் ஏற்கனவே வழக்குல வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கி கொண்டு மோசடி செய்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு அமைச்சரை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மக்களுக்காக ஆட்சி நடத்துகிறேன் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் நீதிமன்றத்தினுடைய கண்டனங்களை எல்லாம் மீறி தேவையா இவர் அமைச்சராக தொடர வேண்டுமா என்ற நீதிமன்றத்தினுடைய கேள்விகளை எல்லாம் மீறி மீண்டும் அவரை அமைச்சராக்கி இன்றைக்கு அவருடைய துறையில ஒரு மிகப்பெரிய ஊழலை மீண்டும் அமலாக்கத்துறை கண்டுபிடித்திருக்கிறது. அப்போ ஒரு சந்தேகம் எழுகிறது, எதற்காக இவரை அமைச்சராக்கினார்கள், என்ன சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் இந்த அரசாங்கத்துல? அது மின்சாரத்துறையில் அமைச்சராக இருந்த பொழுது மின்சார உற்பத்தியை அதிகரித்திருக்கிறாரா, மின்மிகை மாநிலமாக நம்முடைய மாநிலத்தை மாற்றி இருக்கிறாரா, இல்ல என்ன சிறப்பு அவர்கிட்ட இந்த அரசாங்கம் கண்டுச்சு? அல்லது டாஸ்மார்க் நடத்தக்கூடிய அமைச்சர் டாஸ்மாக்ல ஏற்கனவே 10 ரூபா பாலாஜின்னு பேர் எடுத்திருக்கிறாரோ தவிர அந்த டாஸ்மாக்ல குடிகாரர்களுக்கு கூட அவர்களுக்கு உடல்நிலை பாதிக்காத அளவிற்கு ஏதாவது புதிய மதுக்களை கண்டுபிடிப்பதற்கான வழியை கண்டுபிடித்து மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற சிந்தனையில செயல்பட்டிருக்காரு அந்த அமைச்சர்? ஏதாவது உண்டா? எந்த காரணமும் கிடையாது. ஒரு சிறைக்கு சென்ற அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட, நீதிமன்றத்தால் இவர் அமைச்சராக தொடர வேண்டுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட ஒருவரை மீண்டும் அமைச்சராக்கி இன்றைக்கு அந்த அமைச்சருடைய துறையின் கீழே பல ஆயிரம் கோடிகள் ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் இது அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு துறை. இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இந்த ஊழலே தொடர்பு இருக்குமா என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னு சொன்னா சத்தீஸ்கர்ல, டெல்லியில ஏற்கனவே அங்கே இந்த மாதிரியான மதுபான ஊழல்களில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ஆட்சியை நடத்தக்கூடியவர்கள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள். அதே போல தமிழகத்திலும் கூட இந்த பல ஆயிரம் கோடிகள், 40,000 கோடி, கிட்டத்தட்ட 45,000 கோடி, 50,000 கோடி என்று பேசப்படுகிறது. இப்படி நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊழலில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் கூட தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலே ஒரு ஊழல், இவ்வளவு பெரிய ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அரசாங்கம் நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும். உடனடியாக இந்த டாஸ்மார்க் அமைச்சராக, சாராய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சரும் இந்த மதுபான ஊழலுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். நீங்க நேர்மையான ஒரு முதலமைச்சராக இருந்தால் பதவி விலகிவிட்டு நீங்கள் தவறற்றவர் என்பதை நீதிமன்றத்தில் நிரூபித்து விட்டு ஆட்சிக்கு வர வேண்டும். இத்தனை ஆண்டு காலமா தமிழகத்தில் நடைபெற்ற அரசாங்கங்களை விட மிக மோசமான அரசாங்கமாக சாதாரண ஏழை எளிய மக்கள், எல்லாம் மின்சாரம் பயன்படுத்தக்கூடியவர்களும் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அதுல வேலை வாங்கி தருவது, இப்படி பல்வேறு ஊழல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் கண்டுபிடிக்க வேண்டிய ஊழல்கள் நிறைய இருக்கு. ஒண்ணு, அந்த கொள்முதல் பண்ணக்கூடிய பாட்டுங்களுக்கு விலையை அதிகப்படுத்தி விற்கிறது. அரசாங்கத்துக்கு செல்லக்கூடிய தொகை இல்லாமல் மேலும் அதிகமான தொகையை வசூலிப்பது. இரண்டாவது, கொள்முதல் செய்வதில் அரசாங்கத்திற்கு கணக்கு காட்டக்கூடியது 40% 60% என்று சொன்னால் 40% அரசாங்கத்திற்கு கணக்கு காட்டாமல், இப்ப கள்ளச்சாராயம் மாறி அரசாங்கம் கள்ளச்சாராயம் விற்கிது, அதுதான் கணக்கு. அதுல விற்கக்கூடிய வருமானம் அத்தனையும் தனிப்பட்ட அந்த அமைச்சர்களுக்கு, அதற்கு மேல் இருக்கக்கூடிய அவர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்படி சாதாரண மக்களை குடிகாரர்கள் சொன்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழைகள் அதிகமாக குடிகாரர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சாதாரண மக்களை, ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊழலை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் செய்திருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்று உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம், அந்த துறை அமைச்சரும் தமிழ்நாடு முதலமைச்சரும் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியில் வைக்கின்றோம். ஒரு நேர்மையான அரசாங்கமாக, முரளி என்ன முடியும், மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த ஊழலுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். அவர்கள் மேல் தவறில்லை என்று சொன்னால் அமைச்சர் பதில் சொல்றார், அதிகாரிகள் தப்பு பண்ணிருப்பாங்க, நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றார். எல்லாரையும் விசாரிக்க போறாங்க, அதிகாரிகளை விசாரிக்க போறாங்க, என்ன தப்பு நடந்துச்சு, யாராருக்கு போனுச்சு அப்படிங்கறத விசாரிக்க போறாங்க. கடைசியில நீங்க வருவீங்க, வராம இருக்க போறது கிடையாது. அமைச்சர் வருவாரு, அதுக்கு மேல இருக்கக்கூடியவங்களும் வருவாங்க. எங்கெங்கெல்லாம் பங்கு போனுச்சோ அத்தனை பேரும் இதுல மாட்டுவாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால உடனடியாக இந்த அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டுக்கு, இந்த ஊழலுக்கு பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். இரண்டாவதாக பார்த்தோம் என்று சொன்னால், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த டெல்டா பகுதியை பொறுத்தளவில் விவசாயிகள் பெரிதும் நம்பி இருக்கக்கூடியது காவிரி நீரை. காவிரி நீர் இல்லைன்னு சொன்னா இங்க விவசாயம் கிடையாது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய நம்முடைய பகுதி வறண்ட பாலைவனமாக மாறும். அப்படி காவிரி நீரை நம்பித்தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். ஆனா மேகதாதுவில அணை கட்டுவதற்கு கடந்த காலத்தில் முயற்சி எடுக்கப்பட்ட பொழுது அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருந்த காரணத்தினால 1924 போடப்பட்ட காவிரி ஒப்பந்தத்தை புதுப்பிக்காமல் 1974 விட்ட காரணத்தினால அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே கர்நாடகத்திலே சில அணைகள் கட்டப்பட்டு இன்றைக்கு நமக்கு உரிய காவிரி நீர் கிடைப்பதிலே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்புதான் காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டது. நாங்கெல்லாம் கூட இங்கே ஒரு 18 தொகுதிகளுக்கு ஒரு சைக்கிள் பேரணியை நடத்தினோம், காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கணும்னு சொல்லி. நாங்கள் அந்த பேரணி நடத்தி முடிக்கின்ற பொழுது 17வது நாள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டது. அது நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கத்தின் காலத்துல. மத்திய அரசாங்கம் காவிரியின் குறுக்கே அணை கட்டுவதற்கு தமிழக அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுக்காது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். எங்களுடைய அமைச்சர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனாலும் கூட கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கடந்த காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது கூட அங்கு இருக்கக்கூடியவர்கள் அணை கட்டுவோம் என்று பேசிய பொழுது உடனடியாக இங்கே மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியவர்கள் நாங்கள், எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள். எனவே காவிரியின் குறுக்கே அணை கட்டுவது என்பதை நாங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழக விவசாயிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். டெல்டா விவசாயிகள் உயிரை கொடுத்தாவது அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவிரியின் குறுக்கே அணை கட்டுவது ஒன்றுதான் என்னுடைய குறிக்கோள் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் அவர்கள் வருகின்ற 22ஆம் தேதி சென்னைக்கு வருகை தந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்களை சந்தித்து தொகுதி மறுவரைக்கான ஆதரவை தெரிவிப்பதற்காக இங்கே கலந்து பேசுவதற்காக வருகை தர இருப்பதாக சொல்கின்றார். கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் இதிலிருந்து ஒதுங்கிக் கொண்டிருக்கின்றார். தொகுதி மறுவரை என்பது மத்திய அரசாங்கம் இதுவரை அதை பற்றி திட்டமிடவில்லை, அறிவிக்கவில்லை. தேர்தல் ஆணையமும் அதை பற்றி தெளிவான குறிப்புகளை கொடுக்கவில்லை. எந்த அடிப்படையில தொகுதி மறுவரை செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி பாரதிய ஜனதா கட்சியுடைய மத்திய அரசாங்கத்துடைய உள்துறை அமைச்சர் தெளிவா சொல்லியிருக்காரு. பிரதிநிதித்துவ அடிப்படையில தான் தொகுதி மறுவரை செய்யப்படும், எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு வராத, தொகுதிகள் குறையாது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஆனாலும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் தொடர்ந்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து, ஊழல்களிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பாலியல் அச்சுறுத்தல்களிலிருந்து, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிருப்தியை மாற்ற வேண்டும், மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருந்த முதலமைச்சர் தற்பொழுது நம்முடைய டெல்டா விவசாயிகளை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மேகதாதுவில் அணை கட்டுவோம் என்று உறுதி எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த துணை முதலமைச்சரை வரவேற்று மகிழ்வதிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார். இந்த கர்நாடக துணை முதலமைச்சர் தமிழகத்துக்கு வருவது என்பதை விவசாயிகள் எக்காரணத்தை முன்னும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கண்டிப்பாக அவருடைய வருகையை எதிர்த்து டெல்டா பகுதிகளிலே விவசாய சங்கங்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, எங்கு பார்த்தாலும் துணை முதலமைச்சருடைய கொடிம்பாவி எரிக்கக்கூடிய போராட்டத்தை, ஆர்ப்பாட்டங்களை, கருப்பு கொடி போராட்டங்களை, பல்வேறு போராட்டங்களை விவசாய சங்கங்களும் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி நடத்தும். பாரதிய ஜனதா கட்சி இரண்டு விஷயங்களை மையமாக வைத்து போராட்டத்தை முன்னெடுக்கும். அது வேற நாள் இல்ல, இது வேற நாள் இல்ல. ஒன்று, கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருவதை கண்டித்து அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் அனுமதி அளிக்கக்கூடாது என்ற கோரிக்கையை வைத்து அவரோடு உலாவுவதை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து விவசாய சங்கங்கள் சார்பாக மிகப்பெரிய போராட்டங்களை இந்த விவசாயிகளுக்காக போராடக்கூடிய உண்மையான சங்கங்கள் கையில் எடுக்க வேண்டும். விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய, மேலும் பல அணைகளை கட்டி தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய தண்ணீரை தடுத்து நிறுத்துவது ஒன்றுதான் தன்னுடைய குறிக்கோள் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கர்நாடக துணை முதலமைச்சரை கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை விவசாய சங்கங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த மண்ணின் மைந்தன் என்கின்ற அடிப்படையிலே நான் வைக்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி இந்த துணை முதலமைச்சர் வருகையை கண்டித்து பல்வேறு போராட்டங்களை கையில் எடுத்து மிக கடுமையான எதிர்ப்பை இந்த டெல்டா பகுதிகளிலே நாங்கள் தெரிவிப்போம் என்பதை பத்திரிகையாளர்கள் மத்தியிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக டாஸ்மார்க் ஊழலை கண்டித்து டாஸ்மார்க்கில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழலுக்கு பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சரும் அந்த துறை அமைச்சரும் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற நாட்களிலே மக்கள் மத்தியிலே இதை கொண்டு செல்லக்கூடிய வகையிலே மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த 22ஆம் தேதி சொல்றீங்க, அது என்னைக்கு ஆர்ப்பாட்டங்கள் தேதி தானே?
தமிழக அரசோட பட்ஜெட் நேற்று வந்துச்சு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆர்ப்பாட்டம் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே தேதி அறிவிக்கப்படும். மாநில தலைவர் அதை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கிறார். ஏன்னா தமிழ்நாடு முழுவதுமே டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக துணை நிற்க வேண்டியது. டெல்டா பகுதிக்கு வரக்கூடிய தண்ணி கிடையாது. காவிரி நீர் எல்லா பகுதிக்கும் குடிநீர் பயன்படுத்தக்கூடிய நீர். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்டங்களிலும் போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக இது எங்களுடைய மாநில தலைவர் என்றைக்கு என்பதை அறிவிப்பார். அதன் அடிப்படையில இந்த போராட்டங்கள் நடத்தப்படும். ஓகேவா?
இல்ல, அமலாக்கத்துறை ரைடு செய்தி பார்த்தீங்கன்னா அது எந்த காலகட்டத்தில் எஃப்ஐஆர் போடப்பட்டது நடந்ததுங்கிறத விளக்கம் இல்லைன்னு செந்தில் பாலாஜி
ம் ம்
அது தொடர்பாக வந்து நாங்கள் வழக்கு தொடர்வோம்னு சொல்றோம்.
மார்ச் 6 அவங்க கொடுத்த அறிக்கையில, இடி கொடுத்த அறிக்கையில மார்ச் 6 வந்து அவங்க மேற்கொண்ட 27 இடங்கள்ல இதுல இந்த அடிப்படையில் 6ஆம் தேதி மார்ச் 6ல மேற்கொண்டு அவங்க அறிக்கை இடி அமலாக்கத்துறை கொடுத்திருக்காங்க.
ம் அவரு பேசணும்.
அமைச்சர் துரைமுருகன் வந்து பேட்டி தான் கொடுத்தாரு தவிர கர்நாடகா சென்று அது ஒன்றும் செயல்பாடே இல்லை.
இல்ல, தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம், ஏன்னா அங்க இருக்கக்கூடியது அவங்களுடைய கூட்டணி ஆட்சி. இப்ப நாங்க எங்க ஆட்சி நடந்தப்ப, கூட்டணி ஆட்சி கூட கிடையாது, எங்க ஆட்சி நடந்தப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கின்ற பொழுது 2018 காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கணும்னு சொல்லி இங்க 18 நாட்கள் கூட்டங்கள் நடத்தணும். 18 நாள் சைக்கிள் பேர் நடத்தணும் எங்களுடைய பிரதமர் இருக்கின்ற நேரத்துல. அதே மாதிரி எங்களுடைய மாநில தலைவர் நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற காலத்திலே இங்க வந்து மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை தஞ்சாவூர்ல நடத்தினோம்.
அதே திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே அவர்களுடைய கூட்டணி ஆட்சி இருக்கின்றது. கூட்டணி ஆட்சி இருக்கின்ற காரணத்தினால இது வந்து தோழமை சுட்டுதல் அப்படிங்கிற அடிப்படையில தான் இதை கொண்டு போறாங்களே தவிர, ஏதோ மக்களுக்கு திமுகவும் கண்டிக்குது, நம்மளும் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் மத்திய அரசாங்கத்தினுடைய, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் இருக்குதே தவிர, அந்த அணை கட்டுவதை எதிர்த்து மிக கடுமையான தன்னுடைய கண்டனங்களை காங்கிரஸ் கட்சிக்கோ அல்லது இந்த முதலமைச்சருக்கோ வரக்கூடிய துணை முதலமைச்சருக்கோ தெரிவிப்பார்களா என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்காது. எப்படி திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சியும் மற்ற அவருடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் தொடர்ச்சியாக தோழமை சுட்டுதலை மட்டும் செய்துகிட்டு இருக்காங்களோ, இப்ப இவ்வளவு பெரிய ஊழல்ல கூட பல ஆயிரம் கோடிகள் தலைமையகத்திலே நடைபெற்றிருக்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருக்கின்ற பொழுது கூட இங்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி ஏழைகளுக்காக போராடிய ஒரு இயக்கம் ஒரு காலத்துல. இன்னைக்கு அப்படி இல்லை. அந்த வாங்கின 25க்காக இப்படி போயிட்டு இருக்காங்க. அந்த கட்சிகள் எல்லாம் கூட ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும். கூட்டணி என்பது வேறு. யார் ஊழல் செய்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய கட்சி தான் மக்களுக்கான கட்சியாக இருக்கும். யார் ஊழல் செய்தாலும் அந்த தவறுக்கு எதிராக போராடக்கூடிய கட்சி தான் ஏழைகளுக்கான கட்சியாக இருக்கும். எனவே உடனடியாக அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியை விட்டுருங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஏழைகளை பற்றி கவலை கிடையாது. அல்லது சிபிஐ ஆக இருக்கட்டும், சிபிஎம் ஆக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏழை மக்களுக்காக போராடக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் அந்த கூட்டணியில் இருக்கின்றார்கள். ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி இன்றைக்கு இந்த ஊழல் நடைபெற்றிருக்கிறது, டாஸ்மார்க் ஊழல் என்பது. எனவே உடனடியாக அந்த கட்சிகளும் கூட இந்த தமிழக அரசாங்கத்தினுடைய இந்த ஊழலை கண்டித்து மக்கள் மத்தியிலே போராட முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம்.
இந்த 2023 வந்து மணல்ல வந்து ஊழல் இருக்குன்னு அமலாக்கத்துறை வந்து சோதனை பிடிச்சிக்கிட்டாங்க. 4000 கோடி ஊழல் இருக்குது.
ஓகே ஓகே
அது ஒரு வருஷமா கிடப்புல இருக்குது. இப்ப இதை புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி இருக்கும்?
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியில பாத்தீங்கன்னு சொன்னா, அதுக்கு முன்ன நடந்த ஊழல்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டில் அமைச்சர்களே இருக்க முடியாது. ஏன்னா அத்தனை அமைச்சர்கள் மேலும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கையும் கூட அமலாக்கத்துறை உடனடியாக அந்த ஊழல் குற்றச்சாட்டப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கைகளை எடுத்து, இப்ப அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கூட கொடுத்திருக்கக்கூடிய ஜாமீனை ரத்து பண்ணுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை அமலாக்கத்துறை உடனடியாக எடுக்கணும். அமலாக்கத்துறை தன்னுடைய நடவடிக்கையின் மூலமாக அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறையாக இருக்கட்டும், எல்லா அமைப்புகளுமே தமிழ்நாட்டில் போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் மீது வேகமான நடவடிக்கைகளை எடுத்து நீதிமன்றத்திலே தண்டனைகளை பெற்றுக் கொடுத்து யாரெல்லாம் மக்கள் பணத்திலே கைவித்திருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.